வணக்கம் நண்பர்களே. வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய சூரிய குடும்பத்தில் சூரியன், அதை சார்ந்த கோள்கள், நாம் இருக்கிறது பூமி என்ற கிரகத்தில். இந்த வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய மற்ற கோள்களில் சிறிய கோள் ஒன்று பூமியின் மீது மோத இருப்பதாக நாசா விஞ்ஞானிகள் கூறியிருக்கிறார்கள். இது எந்த அளவுக்கு துல்லியமான கணிப்பு? அப்படி அது தாக்கினால் என்ன நிகழும்? அது எந்த இடத்தில் தாக்க இருக்கிறது? இதுதான் இப்போ நமக்கு முன்னால் இருக்கும் கேள்விகள். இப்போ பூமியிலிருந்து நாற்பத்தி மூணு மில்லியன் கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒய்ஆர் ஃபோர் அப்படின்னு சிறுகோள் குறிப்பிட்ட தேதியில் பூமிக்கு அருகாமை வந்தடையும் அப்படின்னு வானியலாளர்கள் இருக்காங்க. அப்படின்னா அது எந்த வருஷம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு அவங்க கணக்கு கணக்கிடுறாங்க. சமீபத்தில் கண்டறியப்பட்ட அறுபது மீ மீட்டர் அகலமானது, அறுபது மீட்டர் அகலம் சிறுகோள் அஸ்ட்ராய்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒய் ஆர் ஃபோர்னு அதுக்கு அடையாளம் காட்டுறாங்க. இன்னும் எட்டு ஆண்டுகளில், அதாவது ரெண்டாயிரத்தி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, இன்னும் எட்டு ஆண்டுனா ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணில் மிக நெருக்கமாக வருது. அது பூமி மீது மோதவும் வாய்ப்புகள் அதிகம் உள்ளது அப்படின்னு வானியலாளர்கள் சொல்கிறாங்க. இன்னொரு செய்தி இதில் நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சரி, இப்போ ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த சிறுகோள் பூமியின் மீது மோதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு கணிச்சிருக்காங்க. இதில் முக்கியமான விஷயமா நான் சொல்கிறது, இதுவரைக்கும் இந்த கேலக்சி, இந்த பால்வெளியில் பல்வேறு நட்சத்திர குழுமங்கள், கிரக கிரகங்கள் சுற்றி கொண்டிருக்கிறது. இவை ஒன்றுக்கொன்று மோதும் போக்கை இதுவரை நாம் கண்டதில்லை. எங்கோ நடக்கும். ஆனால் இதுவரைக்கும் பூமியும் மற்ற கோள்களும் இந்த சூரிய குடும்பத்தை சுற்றி வந்து வந்து கொண்டிருக்கிற இந்த கோள்களும் அதிக அளவில் ஒன்றுக்கொன்று மோதிக்கொண்டதாக அதிக அளவில் தகவல் இல்லை. அதிகம் என்ன, தகவலே இல்லை. இது எப்படி சாத்தியமாகிறது? ஒன்றுக்கொன்று மோதிக்கொள்ளாமல் அதே தன் வட்ட பாதையில் சுற்றி கொண்டிருக்கும் அந்த இயங்கு சக்தி எது என்பது ஒரு கேள்வி. அது ஒரு அது விடை தேடிக்கொண்டிருக்கிற கேள்வி. இந்த கேள்வியை நான் இங்கு வைப்பதற்கு காரணம், இந்த tamilzhakamtimes வியூவர்ஸ் வந்து இந்த கேள்வியை உள்வாங்கிக் கொண்டே இந்த பதிவை பாருங்க. அப்போ நாசாவால் அமை அமைக்கப்பட்ட ஹவாய் பல்கலைக்கழக சிறுகோள் சிறுகோள் தாக்க முன் முன்கூட்டியே எச்சரிக்கை அமைப்பான அட்லாஸ் ப்ராஜெக்டில் இந்த சிறுகோள் கண்டறியப்பட்டுள்ளது. ஒரு ஹவாய் பல்கலைக்கழகத்தில் இருந்து வந்த ஒரு சிறுகோள் தான் இந்த இதை ஏடிஎல்ஏஎஸ் ப்ராஜெக்டில் இந்த சிறுகோள் கண்டறியப்பட்டிருக்கா சொல்கிறாங்க. இப்போது பூமியில் இருந்து நாற்பத்தி மூணு மில்லியன் கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் இந்த சின்ன கோள் வந்து பூமிக்கு மிக அருகாமை வந்தடையும் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணுறாங்க. சரி, இந்த கோள் பூமியின் மீது மோதினால் வளிமண்டலத்தில் பெரிய வெடிப்பை உண்டு பண்ணும், பூமியில் பெரும் பள்ளத்தை ஏற்படுத்தும். இந்த சிறு கோளின் தன்மையை புரிந்து கொள்ளவும் அதன் பாதையை நிச்சயமாக தெரிந்து கொள்ளவும் தொடர்ந்து கண்காணித்து வருகிறோம். நிச்சயமாக மோதுதா அப்படிங்கிறத பார்க்கணுன்றாங்க. இப்போதைய அவதானிப்புகள் எல்லாம் முதல் கட்ட கவனிப்பில் இருந்தே சொல்லப்பட்டுள்ளன. இந்த சிறுகோளின் சுற்றுவட்ட பாதை இன்னும் முழுமையாக தெரிய வரவில்லை. முழுமையான ஆய்வுகள் நடைபெற்ற நடைபெற்று இந்த கோள் குறித்த அனைத்து மர்மங்களும் விலகும் போது பாதிப்பு குறைவாக இருக்க வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கிறாங்க. அதிகமாகவும் இருக்கலாம், குறைவாகவும் இருக்கலாம். எனக்கு இந்த இடத்துல ஒரு சின்ன சந்தேகம். இதை இது எந்த அறிவியல் இதை கண்காணிக்கிறது? விண்வெளி ஆராய்ச்சி. அதாவது இப்படி ஒரு கோள் இருக்குது, அந்த பூமியை வந்து தாக்கும், இத்தனாம் தேதி தாக்கும், அல்லது வேகமாக வரலாம், குறைவாக வரலாம், இப்படி நிறைய இது போட்டிருக்கீங்க. எனக்கு தெரிந்து மனிதர்களுக்குள் ஏற்படும் பகை, பகைவன் நம்மளை எவ்வளவு தூரத்தில் இருக்கிறான், எவ்வளவு காலங்களுக்குள் அவன் வருவான் அல்லது வள வராமலே விலகிச் செல்வான் என்பதெல்லாம் அறியக்கூடிய அறிவியல் இருக்கிறதா என்று எனக்கு தெரியவில்லை. ஒருவேளை அப்படி ஒரு அறிவியல் இருந்தால் மனிதர்களுக்கு எவ்வளோ நல்லா இருக்கும் பாருங்க. இந்த நாசா விண்வெளி பயணத்தை பற்றியோ, இந்திய விண்வெளித்துறை வந்து கோள்கள் எப்படி அசைகிறது, பூமியில் என்னென்ன தட்ப வெப்பநிலை நிலவுகிறது, அதன் மூலம் என்னென்ன விளைவுகள் தாக்கங்கள் ஏற்படும், எப்போ காற்று வரும், எப்போ வெயில் வரும், எப்போ நீங்கள் பனி பொழியும், மழை பொழியும், இதெல்லாம் பார்க்குறதுக்கு மேலே ஒரு கண்காணிப்பு இருக்குது. அது மாதிரி ஏன் மனிதனுடைய எண்ண ஓட்டங்களை அறிந்து இந்த குற்றவாளி இந்த நேரத்தில் இந்த இடத்தில் இந்த வேலையை செய்வான், செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு கணிக்கக்கூடிய சக்தி எங்கேயாவது இருக்கா? இல்லை அப்படி ஒரு விண்வெளி ஆராய்ச்சி மையம் மேலேருந்து கீழே மனுஷங்களை இது பண்ண முடியுமா? எதிர்காலத்தில் இது நடக்கிறதுங்கிறதுக்காக இந்த செய்தியை பதிவு பண்ணி வைக்கிறேன். சரி, அதிகபட்சமாக என்ன சேதம் ஏற்படலாம்னு சொல்கிறாங்க. மிக மோசமான தாக்கம் ஏற்படுமானால் பூமத்திய ரேகைக்கு அருகில் உள்ளது நம்ம தான் இருக்கோம். இந்தியாவின் மும்பை, ஆப்பிரிக்க நாடுகள் அல்லது அரேபிய தீபகற்பம் போன்ற மக்கள் தொகை அடர்ந்த பகுதியில் விழலாம். எப்படி பாருங்க, செய்தி வேல்யூவாக என்னன்னு தெரியல, மும்பையில் விழலாம். ஒருவேளை இது அட்லாண்டிக் கடலில் விழுந்துச்சுன்னா வெனிசுலா, கொலம்பியா நாடுகள் பாதுகாப்பு நாடுகள் பாதுகாப்பை அல்லது ஆ அந்த நாடுகள் பாதுகாப்பை சந்திக்கும், கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கும்னு சொல்கிறாங்க. வெளி அதாவது அட்லாண்டிக் கடலில் விழணும். இப்படி அதை அங்கே போய் விழ வைக்கிறதுக்கு எதுவும் வாய்ப்புகள் இருக்கா தெரியாது. தொடர்ந்து மும்பை வாசிகள் கவனமாக இருங்கள். இன்னும் எட்டு வருஷத்தில் இது நடக்க போகுதுங்கிறதை போய் சொல்கிறோம். ஸோ tamilzhakamtimes நேயர்கள் அண்ட் இந்த வார்னிங் கொடுத்துருக்கிற மும்பை வாசிகள் மிக கவனமாக இருங்க. அதனால தான் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் இந்த வீடியோக்கள் வந்து சேரும், பதிவுகள் வந்து சேரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.